இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை பருப்பு வச்சு ஒரு சாம்பார் செஞ்சுருக்குறோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இது கூட வந்து நம்ம வந்து நெய் விட்டு சாதத்துக்கு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அது எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த சா சாம்பார் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியானது, ரொம்ப சத்தான இதுவும் கூட. நம்ம கீரை சாப்பிடாதவங்க வந்து இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து கண்டிப்பாக சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து முருங்கைக்கீரை வந்து ஒரு க ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கிறோம். துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு, தக்காளி ஒன்று, இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பருப்பை நம்ம ரெண்டு மூணு வாட்டி நல்லா தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்து நம்ம வந்து பருப்பை வேக வச்சுக்கலாம். இல்லை நம்ம தனியாக குக்கரில் பருப்பு வேக வச்சுட்டு இந்த கீரையை போட்டு செய்கிறதுலாம், இல்லை இந்த மாதிரி செய்கிறது நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து முக்கால்வாசி பருப்பு வெந்துருச்சு. நம்ம கீரை வேகையை கழுவியாச்சு. வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு தக்காளி எல்லாம் சின்னதாக கட் பண்ணி நம்ம இப்போ வந்து பருப்பு வெந்ததோடு வந்து நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு பருப்பு வந்து நம்மளுக்கு முக்கால்வாசி வெந்தால் போதும். ரொம்ப முழுசாக வேணுங்கிறத நம்ம என்ன கீரை வேகிற டைமுக்கு அது ஒன்று கால்வாசி முழுசாக வெந்துடும். நம்ம இப்போ வந்து இதில் வந்து கீரை, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இது நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வேக வைக்கலாம். தீ வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப சிம்லேயும் வேண்டாம், ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வேண்டாம், ஒரு மீடியமில் ச கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம வந்து பருப்பும் கீரையும் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சாம்பார் தூள் வந்து குழம்பு மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூள் வந்து நம்ம தேவை காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் ஒன்று, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் தாளித்து நம்ம வந்து இந்த குழம்புல நம்ம சேர்த்துடலாம். நம்ம வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்தோம்னா தான் நம்மளுக்கு இந்த குழம்பு நல்லா வாசனையாக இருக்குது. நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா தேவையான அளவு நம்மளுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் வச்சுட்டு நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, உப்பு வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து பருப்பு இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் உப்பு சேர்க்கணும், இல்லைன்னா பருப்பு வேகாது. நம்மளுக்கு இப்போ வந்து சூப்பரான குழம்பு ரெடி.